ஏரி காத்தர் கோவில் கும்பாபிஷேகம் பொறுமையா எல்லாரும் அதிகாரியும் கூட இருந்தாரு கோவில காமிச்சு கொடுத்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி விளக்கமா சொன்னாங்க பிரதமர் மோடி அவர்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியால ஐநூத்தி ஐம்பது வருஷம் கிட்டத்தட்ட சட்ட ரீதியான போராட்டத்துக்கு பிறகு ஒரு நல்லது ஒரு விதமா சுமூகமா எந்த விதமான கேள்விக்குறி இல்லாம சர்ச்சை இல்லாம கலவரம் இல்லாம அமைதியாக கோர்ட் மூலமா ஆர்டர் வந்து அதற்கு பிறகு கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த பவுண்டேஷன் லே பிறகு கூட எந்த விதமான நாட்டில் எந்த ஒரு மொழியிலும் கலவரமோ சர்ச்சையோ இல்லாமல் அமைதியாக ஸ்டோன் லேயிங் செரமனி நடந்துச்சு இப்போ நாட்டில் இருக்கக்கூடிய பல தரப்பட்ட ஊர்களிலிருந்து மக்கள் எல்லாரும் அவங்கவுங்க சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுக்கறதன் மூலமாக வரிப்பணம் இதில் இல்லாமல் சட்ட ரீதியாக ஒரு தனி ட்ரஸ்ட் மூலமாக எப்படி சோமநாத் மந்திர் கூட நம்ம சுதந்திரம் அடைந்த உடனே பொதுமக்களுடைய கான்ட்ரிபியூஷன் மூலமாக அந்த கோவில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டதோ அதே மாதிரி இப்போது பொதுமக்களால் கொடுக்கப்பட்ட டொனேஷன்ஸ் மூலமாக இதில் ஒரு விதமான அரசு கூட பங்கேற்காமல் உத்தரப்பிரதேச அரசோ மத்திய அரசோ பங்கேற்காம அவங்க ஒரு டிரஸ்ட் மூலமா கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கோவில் மூலஸ்தானத்தில் அதாவது கர்ப்பகுடின்னு வாங்க தெலுங்குல தமிழ்ல மூலஸ்தான்கிறோம் அந்த மூலஸ்தானத்தில் ராமர நாளைக்கு ஆகம சாஸ்திர பிரகாரம் எப்படி அங்க ஸ்தாபகம் பண்ணோமோ அந்த ரீதியில பண்ணிட்டு அதற்கு பூஜை பண்ண பண்ற அதே நேரத்தில் பிரதமரும் அந்த மா மாநிலத்து கவர்னரும் அங்க இருந்து இந்த ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்கிறாங்க நாடு முழுவதிலும் எந்த ஒரு தனமையும் இல்லாமல் மக்களே அதுல தொடர்பு எடுத்துக்கிட்டு பங்கேற்றுக்கிட்டு அவங்க நடந்து போறாங்க இல்லை ஏதோ அங்க அனுப்பி கொடுக்கறாங்க இங்க பண்ணின ஒரு பிரசாதத்தை அங்க அனுப்பி கொடுத்து இந்த மாதிரி மக்கள் எல்லா ஊர்ல இருந்தும் இதுல விரும்புறாங்க பதினோரு நாளா ஒரு நியம நிஷ்டையோட அதாவது சில கோவில்ல இந்த மாதிரி ஒரு பூஜை முதல் அடியா நடக்கக்கூடிய பூஜையில பங்கேற்க சில நம்ம இந்த சபரிமலைக்கு போகும்போது நாற்பது நாள் எப்படி தரையில் தான் படுத்துக்கணும் சிலதை தான் சாப்பிடணும் தானே சமைச்சதை தான் சா சாப்பிடணும் கட்டுப்பாடுகள் இருக்கோ அப்பேற்பட்ட கட்டுப்பாடுகளை பதினோரு நாட்களாக அவர் நேமிச்சு கொண்டு ராமர் எங்கெங்கெல்லாம் அவருடைய வாழ்க்கை காலத்தில் போயிருந்தாரோ அங்கெல்லாம் போய் அந்த அந்த கோவில்கள் எல்லாம் அவருடைய அனுகிரகம் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நாளைக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது அதற்கு முன்னாக எங்கள் எல்லாருக்கும் கூட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சார் இந்த சந்தர்ப்பத்தில் கோவில் எல்லாத்தையும் போய் விசிட் பண்ணி சுற்றிக்கிறது நீங்க நீங்கள் பங்கேற்கணும் கோவிலை சுத்தமாக வைக்கணும் நம்ம எல்லாரும் கூட எந்த விதமான கூச்சமும் இல்லாமல் கோவிலை சுத்தப்படுத்துகிற அந்த காரியக்கிரமங்களும் பங்கேற்கணும் அப்படின்னு அந்த சந்தர்ப்பத்தில் நான் இங்கே வந்து மதுராந்தகம் ஏரி ராமர் கோவில் இந்த கோவிலில் ஏ செவன்டீன் ஃபிஃப்டி அந்த டைமில் ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி மதுராந்தக ஏரி கரை பிளந்து வெளியில தண்ணி வந்து கிராமம் எல்லாம் அழிஞ்சிருமோன்ற அந்த கவலையில இருந்தபோது போது ராமரே அவருக்கு ஒரு மின்னல் ரூபமா வந்து அந்த இடத்துல கண்ணை காட்சி அளித்து அந்த ஏரியை காப்பாத்தினார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அந்த நம்பிக்கை பிரகாரம் இங்க அந்த உள்ள இருக்கக்கூடிய ஒரு சன்னிதானம் அவர் கட்டி கொடுத்திருக்கார் இந்த ஏரி அன்னைக்கு ராத்திரி கரை பிறண்டு ஓடித்தே தவிர பிரீச் ஆகல உடஞ்சி மட உடஞ்சி வெளியில தண்ணி வராம இருந்துச்சு இந்த மாதிரி ராமரை பத்தி பலவிதமான அசோசியேஷன் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு க்ளீனிங் ப்ரோக்ராம் கோசம் நான் வந்திருந்தேன் ஏதோ கொஞ்சம் கிளீனிங் பண்ண முடிஞ்சது எனக்கு இருக்கிற ஷார்ட் டைமில் ஆனால் இவங்க கும்பாபிஷேகம் நடக்கும்போதும் பொதுமக்கள் ஆதரவு கொடுப்பாங்க நல்லா நடத்தி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு

சரி கொஞ்சம் கூட கொடுங்க அயோத்தியில செய்யக்கூடிய இந்த காரியம் ஐநூத்தி வருஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்து சொன்னேன் நம்ம நாட்டுல மாத்திரம் இல்ல விதேசத்துல கூட வெளிநாட்டில கூட எல்லாரும் ரொம்பவே ரொம்ப கூர்மையை கவனிச்சிருக்க கூடிய ஒரு நிகழ்ச்சி இதற்கான ஏற்பாடுகள் மக்கள் வேற எந்த கட்சியோ ஒரு ஆர்கனைசேஷனோ இல்ல மக்களே அவங்களே அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கிராமத்து கோவில் பாடல்களை பாடி அங்க இருக்கக்கூடிய கோவில் இருந்து அந்த காட்சியை பார்க்கணும் அயோத்தியில அப்படின்னு ஆசைப்பட்டு நிறைய முயற்சி எடுத்தாங்க மக்களா எடுத்தாங்க ஆனா நான் வந்து இறங்கினது நேத்திக்கு ராத்திரியில் இருந்து நான் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்தி இது எங்க கட்சிக்காரங்கன்னு மாத்திரம் இல்லை பொதுமக்கள் கூட நிறைய பேர் எங்களை செய்ய விட மாட்டேங்கிறாங்க அனுமதி கேட்டா கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஆனா கொடுக்காம நம்ம லெட்டர் அப்படியே இருக்குது நான் மறுக்கலையேங்கிறாங்க ஆனா நாங்க ஒருவேளை அங்க போட்டு ஜமக்கணம் போட்டு உட்கார வைக்கிறதுக்கு ஒரு சின்ன மேடையை போட்டு பாடுறதுக்கு இல்ல அதுக்கு ஒரு மைக்க வைக்கிறதுக்குன்னு ஏற்பாடு பண்ண போனா போலீஸ நிக்க வச்சு எங்களை மிரட்டுறாங்க இது நான் சும்மா அவர் வேணா சொல்லலாம் தாராளமா போய் வதந்தியை சொல்லிட்டாங்க ஒரு பொறுப்புள்ள இருக்க இருக்க இருக்கக்கூடிய அமைச்சர் மத்திய அமைச்சர் சொல்லலாமா அப்படி இல்லைங்க நான் அவ்வளவு சீக்கிரமா இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் தலையிட மாட்டேன் ஆனா எனக்கு வந்தது நின்று நேற்றுக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் கண்டினியூஸ் ஆ போன் அம்மா எங்களை பண்ண உடல அம்மா என்ன பண்ண உடல எங்க கட்சிக்காரங்க இல்ல பொதுமக்கள் கூட ஏன் நான் காஞ்சிபுரத்துல முன் அறிவிச்சுட்டு என்னுடைய ப்ரோக்ராமை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி கொடுத்துட்டு விவரமா நான் இங்க இங்கெல்லாம் போக போறேன்னு சொல்லி கிட்ட போட்டு அவங்களும் அந்த என்னுடைய ப்ரோக்ராம் ஷெடியூலை காஞ்சிபுரத்துக்கும் கொடுத்து அனுப்பி எல்லாம் நடக்குது ஆனா நான் கலந்துக்க வேண்டிய அந்த இவெண்ட்ல கூட டிவியை வச்சு பிஎம் நடத்தக்கூடிய அயோத்தியா விவகாரத்தை நீங்க பாக்கிறதுக்கு இல்ல கலப்பு அங்க இருந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர் நின்று அங்க நின்றுகிட்டே எல்லாரையும் மிரட்டினார் அவங்க நிர்வாகிகள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க நான் நீங்க கூப்பிடுறீங்கன்னு வரேங்க நான் என்ன பண்ண முடியுதுன்னு அவங்களை கேட்கவும் கேட்டேன் ராத்திரி வரைக்கும் அந்த சப் இன்ஸ்பெக்டர் இருந்து போல வரிசை அந்த நிர்வாகிகள் கலெக்டரோட எஸ்பியோட அந்த அடிஷனல் எஸ்பியோட வரிசை எல்லாரோடய பேசிட்டு இருக்காங்க எல்லாரும் சொல்றது என்ன உங்களுக்கு ரிஜெக்ஷன் லெட்டர் வரலையே அதனால நீங்க வேணா பண்ணிக்காங்க அதாவது வேணா பண்ணிக்காங்க ஆனா கையில லெட்டர் இல்லை அது பொது இடம் அங்க பண்ணக்கூடாது நான் ஆர்டர் ப்ராப்ளம் வரும் சரிங்க கோவிலுக்கு போறானா கோவிலல பண்ணக்கூடாது நான் ஆல்ரெடி உத்தரவு வந்துருச்சுன்னு நான் உங்களுக்கு வந்து அந்த எத்தனை இடத்துல இருந்து வந்திருக்குன்றத பத்தி சரி நீங்க பேகராய் ஹலோ செல்ஃபி எடுத்துடீங்க இப்போ வரக்கும் இப்போ வரக்கும் நான் அம்மா நாலஞ்சு விஷயம் உங்களுக்கு சொல்றேன் நான் இடம் சொல்றேன் ஆனா அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடைய ட்வீட்லயே போய் பாருங்க அவர் போட்டுக்கிற ட்வீட் கீழவே அவருக்கு பதில் கொடுக்கறாங்க மக்கள் ஐயா பாருங்க நிராகரிச்சு எனக்கு லெட்டர் வந்துருச்சு இது என்ன அப்படி ஒருத்தர் கேட்கிறாரு மூணுத்தர் கேட்கிறாரு இந்த மூணாவது ஆள் கேட்கிறாரு நாலாவது ஆள் கேட்கிறாரு நான் வதந்தியை பரப்பலைங்க இன்னொன்னு சொல்றேன் இன்னைக்கு காலையில தடை அப்படின்னு போட்டு நேற்று காலையில் பேப்பர் தினமலர்ல இன்னைக்கு எனக்கு பதில் குடுக்குறாரு அமைச்சர் வதந்தியை பரப்பாத அப்படிங்கிறாரு அமைச்சர் ஒரு பத்திரிக்கையாளர் நீங்க எல்லாரும் பத்திரிக்கையாளர் தான் ஆனா தினமனர் சொன்னா மாத்திரம் அது வதந்தி மீதி பேர் சொன்னா வதந்தி இல்லைன்னா கூட ஏன் அந்த வதந்திக்கு உடனே பதில் கொடுக்கல அமைச்சர் சேகர் பாபு இல்லைங்க நான் அந்த நீங்க பத்திரிக்கையாளர் பொறுப்போட போட்டிருக்கணும் நீங்க அப்படி போட்டது தப்பு நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறேன் அந்த மாதிரி ஆர்டரே கொடுக்கலன்னு சொன்னா மக்களுக்கு சொல்லுங்க நீங்க கோவில போய் இதை கொண்டாடணும்னு விரும்புறீங்கன்னா தாராளமாக பண்ணிக்கங்க எந்த விதமான தடுப்பும் இல்லைன்னு சொல்லணுமா இல்லையா அது சொல்லலை அங்க இப்போ போலீஸ் நிற்கிறாங்க அதாவது அறநிலை துறை ஹிந்து அறநிலை துறை இந்து மக்களுடைய அவங்க பூஜா வழிபாடு விதானத்தில் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு உதவியா இருக்கணுமா இல்லை அவங்களுக்கு அவங்களுக்கு ஒத்துழைக்கணுமே தவிர இந்த மாதிரி விதத்துல போலீஸ் வச்சுக்கிட்டு கேட்டா நியாய பிரகாரம் எங்க மாதிரி நிராகரிச்சேனா மறுப்பேனா கேட்கறது அது வழியே இல்ல அவங்களுக்கு அவங்க மறுக்க மாட்டாங்க நிராகரிக்க மாட்டாங்க லாஸ்ட் வரைக்கும் இழுத்தடிப்பாங்க ஆனா சில பேருக்கு மறுத்து இருக்காங்க ஆனா போலீஸ் மாத்திரம் எல்லா இடத்துலயும் வச்சு நீ டிவிய போடாத கரண்ட் கனெக்ஷன் கொடுக்காது சில இடத்துல அந்த எல்இடிய சப்ளை பண்ற சின்ன சின்ன தம்பிங்க பாவம் தொழில் நட அதை கேட்கணுமா இல்லையா அதனால அவர் சகட்டு மேனிக்கு இந்துவ திட்டத்துல முன்னணியில இருக்காரே தவிர இந்துவும் அவரோட ஓட்டர்ன்றது மறந்துட்டார் ஆனா நான் ஒரு விஷயத்தை ஞாபகம் ஞாபகப்படுத்த விரும்புறேன் இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு சரித்திரத்துல வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அயோத்தியால் நடக்கும் போது மனசுல வேதனையோட விஷயத்தை நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன் என்னோட சின்ன வயசுல பல ஊர்கள்ல நீங்க நாத்திகம் பேசிக்கங்க இந்துக்கு எதிர்ப்புன்னு சொல்லிக்கங்க ஆனா ஹிந்துக்களோட ஆராத்திய தெய்வம் ராமர் மேல செருப்பு மாலையை போட்டு சுத்த வச்ச ஊர் ஊர்வடம் பண்ணின கும்பலில் அதனால அவங்க கிட்டே இருந்து வேற எதுவும் எதிர்பார்த்த முடியல